ஜெயலட்சுமி நோம்பு கும்பிடு, வெற்றி அடைஞ்சிட்டு இதை எத்தனை வந்து என் கையில கொடுக்குறிய?
எனக்கு எதுவும் வேணாப்பா. ம். அப்பா இருக்கட்டும்ப்பா.
என்ன போமா, எனக்கு வானாது.
அப்பா மேல மேல ஆசிரமத்துக்கு கொடுக்குற மனப்பகுதி வரணும்ப்பா எனக்கு கண்டிப்பா.
சரி சரி, கொடுக்கும்போது கொடு. முதல்ல முதல்ல எப்பவுமே ஒன்று சொல்கிறேன், நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன்.
ம். சரிப்பா.
உதவி செய்யணும்னு போட்டு குரு சொன்னார், உதவி செய்யணும் கோயிலுக்கு அப்படின்னு போய் கடங்கடன் வாங்கி உதவி செய்யாதீங்க.
ஆ. ம். ம். அப்பா இல்லைப்பா, நான் கடையில் வாங்கல.
ஆஹா சொல்கிறேன், கடங்கடன் வாங்கி உதவி செய்யக்கூடாது.
ஆ. ஆ சரிங்கப்பா.
அந்த உதவியை செய்துட்டு திருப்பி கடங்காரங்கிட்ட மாட்டிக்கின்னு அவதிப்படக்கூடாது.
சரிங்கப்பா.
உதவி செய்தால் தான் இங்கே வரணும்னு அவசியமே கிடையாது.
அப்படி கிடையாதுப்பா, எங்களுக்கு கொடுக்கணுன்ட்டு.
இங்கே எல்லாரும் வரலாம், முடிஞ்சவங்க உதவி செய்யுங்க, கடன் வாங்கி உதவி செய்யாதீங்க.
அப்பா அப்பா எங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசையா இருக்குதுப்பா.
கரெக்டுமா?
ஆ.
உன்னால் முதல்ல நீ, நான் என்ன சொல்கிறேன், நீ இருந்தால் தானே உன் புள்ளிக்கு ஆதரவு, நீ இருந்தால் தானே ஒரு செயல் செய்ய முடியும்.
முடிஞ்சதுதான்ப்பா நான் கொடுத்தது. அப்பா நான் எனக்கு நீங்க பார்த்துப்பீங்கப்பா. அப்பா நீங்க பார்த்துப்பீங்கப்பா, எங்களை வழி நடத்துவீங்க.
அப்போ நீ நல்லா இரு, அப்புறம் உதவி செய்.
ஆ, நல்லா இருப்போம்ப்பா.
முதல்ல நீ நல்லா இருக்கிறதுக்கு வழி தேடு, அப்புறமா எனக்கு ஆயிரம் உதவி செய்.
அப்பா உங்க ஆசி உங்க ஆசீர்வாதம் ஒண்ணு இருந்தாவே எங்களுக்கு போதும்ப்பா.
கண்டிப்பாம்மா, நான் தான் சொல்றேனே, நான் உங்களுக்குள்ள இருப்பேன், எந்த நேரத்திலையும் உங்களை காத்து பா பார்ப்பேன்.
ஆ. ஆ கண்டிப்பாப்பா. ஆ சரிங்கப்பா.
அதனால அதை பற்றிலாம் அந்த சந்தேகமே படாதீங்க.
ஏ, நான் சந்தேகப்படலப்பா.
என்னை யார் நம்புறானோ அவங்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதம் உண்டு.
கண்டிப்பாப்பா.
அந்த அன்னைக்கு கூடவும் இருப்பேன்.
இல்லைப்பா, நான் நிறைய செய்யணும்னு எனக்கு ஆசைப்பா. கண்டிப்பா செய்வேன்ப்பா.
<laughs> செய்வோமா, உன்னை யாரும் செய்ய மாட்டாங்கன்னு நான் யாரையுமே சொன்னது கிடையாது.
ஆமா. இல்லைப்பா. ஆ.
ஆனால் நீ முதல்ல நல்லா இரு, எல்லாருக்கும் உதவி செய்.
ம். நல்லா இருக்கும். சரிங்கப்பா.
நீ கெட்டு போய் இன்னொருத்தருக்கு செய்ய முடியாது.
இ- இல்லைப்பா, நான்
அதனால முதல்ல நீ நல்லா இரு, அதுதான் நல்லது.
அன்ன அன்னதானம் நீங்க போட சொல்லியிருக்கீங்கப்பா. போன மாசம் அஞ்சு பேருக்கு போட்டேன்.
ஆம்,
இந்த மாசம் ஒரு பதிமூணு பேருக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சேன்ப்பா.
பண்ணு, பெரும் புண்ணியம் அது.
சரிங்கப்பா.
அது பெரிய புண்ணியம்.
அந்த வழியெல்லாம் நீங்க தான்ப்பா.
ஏன்னா எப்பவுமே இந்த அண்ணன் இது உலகத்துல எத்தனையோ ஆசிரமங்கள் இருக்குது இல்லையா?
ம். ஆமாப்பா.
எல்லாருக்கும் தெரியும், நான் ஒன்றும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
சரிங்கப்பா.
இது மாதிரி குரு பக்கத்துல உட்காந்து எந்த சீடனையும் எந்த குருவும் சேர்த்து நான் பார்த்ததில்லை இவ்வளோ வயசுல.
இல்லைப்பா.
அதே நேரத்துல எந்த ஆசிரமத்திலையும் வர ஜனங்க சாப்பிடணும்னு அன்னதானம் போட்டதில்லை.
ம். ம்.
எல்லாம் டோக்கன் கொடுப்பாங்க, துட்டு வாங்கிக்கின்னு.
ஆமாப்பா. மரு மருவத்தூர்ல அது போலதான்ப்பா.
கேண்டீன்ல போய் தான் போய் சாப்பிடணும். எல்லாம் மருவத்தூர்னா மங்காயத்தூர்னா எல்லா ஊர்லயும் அப்படிதான்.
ஆமாப்பா.
ஆனா இங்க ஒண்டிதான் வந்த ஜனம் சாப்பிடாம இங்க வராதேன்டுவேன்.
அங்க அந்த டோக்கனு.
ஏன் தெரியுமா? நான் மனிதனுக்கு சோறு போடுறேன்னு எப்பவுமே நினைச்சது கிடையாது. நான் கடவுளுக்கு போட்டுங்கிறேன்னு நினைக்கிறேன்.
அப்பா மருவத்தூர்.
மனிதனுக்குள்ளதான் கடவுளுக்குறான்.
ம்.
அந்த சோறு போட்டாதான் கடவுள். அன்னாபிஷேகம்னு கேள்விப்பட்டுக்கிறியா நீ?
ஆ கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா.
கேட்டுக்கிறியா?
ஆ சிவன் செய்வாங்கப்பா.
பாத்துக்கிறியா? ஏம்மா, அதான் சிவன் கோயில்ல தான் சோறெல்லாம் போட்டு அந்த லிங்கத்தை மூடி கொஞ்சோண்டு எல்லாரையும் பார்க்குற மாதிரி கண்ணு வச்சுட்டு பண்ணுவாங்க.
சிவன் கோயில்ல செய்வாங்க அண்ணா. ஆ. ஆமாப்பா. ஆ. ஆமாப்பா. ஆ.
அதுக்கு பொருள் என்ன, அர்த்தம் என்ன, ஒன்றும் தெரியாது.
தெரியாதுப்பா. ம்.
அப்புறமா அதெல்லாம் வயசு போட்டு உண்டை பண்ணி ஆளுக்கு நூறு நூறு கூட இந்தான்னு கொடுத்துருவாங்க.
எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
அன்னமய கோஷத்தாலான உடல் இது. சாப்பாட்டால இல்லைன்னா, சாப்பாடு இல்லைன்னா அந்த உடல் நிற்காது.
ஆமாப்பா.
இதுக்கு அன்னமய கோஷம்னு பேரு.
சரிங்கப்பா.
இதுக்கு அஞ்சு பேர் இருக்குது.
ம் ம்
அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், அன்ன மனோமய கோஷம்னு அப்படி இன்னும் இருக்குது இது.
சரிங்கப்பா.
ஆனா மேலே இருக்கிற உடல் அன்னமய கோஷம்னு பேர். சாப்பாடு இல்லைன்னா இது நிற்காது.
ம்
அப்போ இது நின்னாதான் இதுக்குள்ள இருக்கிற கடவுள் நிற்பான்.
ம்
அப்போ நீ என்ன பண்ணணும்? மனுஷனுக்கு போடுறேன்னு நினைக்கக்கூடாது.
ம்
மனுஷனுக்கு போடுறவன்னா பணக்காரன், ஏழை, தாழ்ந்தவன், உயர்ந்தவன்ற எண்ணம் வரும்.
ஆமாப்பா.
கடவுளுக்கு போடுறோன்னு நினச்சிக்கோ, சமமா போவோம்.
கண்டிப்பாப்பா.
அதை தாம்மா பண்ணிங்கிற.
சரி சாமி, மாலைலாம் போடுறாங்க, எல்லா கோயிலுக்கும் போகிறோம். ஆனால் எல்லா கோயிலுக்கும் மாலை போடுறதில்ல. ஐயப்ப சாமிக்கு கோயிலுக்கு மட்டும் மாலை போடுறோம், இருமுடியும் எடுக்கிறோம். அது எதுக்காகன்ட்டு?
நீ என்னை உதப்படாத விடமாட்ட பொழுது. நான் இதெல்லாம் சொல்லணும். எவன் ஐயப்ப சாமி பக்தர்லாம் என்னை வந்து ஒதிக்கணும். உன் எண்ணம் தானே.
இல்லை சாமி.
இப்படிதான் பகை தெரியாத பகைக்கிறது. ஒருத்தனை கெடுக்கணும், ஆனா அவனுக்கு தெரியக்கூடாது. இந்த மாதிரி சொல்லி விட்டுட்டு அவன் தானே கெட்டு போய் பாறான். அந்த மாதிரி வேலை வந்து பாரு. ஃபுல்லா தண்ணி அடிச்சுன்னுக்கிறான்.
சரிங்க சார்.
குடும்பத்திலேயே சேர்றது கிடையாது.
சரிங்க சார்.
டீ கடையில ஒரு டீ அடிக்கிறான். டீ கடையில பையங்கிறான், ஏய் நாயே டீ எத்துன்னு வாடான்றான். ஆனா மாலை போட்டுக்கணும் என்னன்னு சொல்றான், சாமி டீ ஏத்தா சாமின்றான்.
சாமின்னு ஆமாம் சாமி.
அப்போ இந்த மாலை எது எதுக்கு உதவுது? தண்ணி அடிக்க தடையாகுது. ஏமா இருக்கிறத சொன்னா இந்த மாதிரி பண்ற என்ன? தண்ணி அடிக்கிறதுக்கு இந்த மாலை போட்டுக்கின்னு உள்ள போக முடியாது. இப்ப சாரா கிடக்குது, ஆம்பளைங்க டவுல போட்டுன்னு தள்ளி ஏய் ஏய்ன்னு போவான் உள்ள. இல்ல பொம்பளை போக முடியுமா அப்படி? இதுவும் ஒரு உருவம் தான், அதுவும் ஒரு உருவம் தான். அப்படி போக முடியுமா?
முடியாது சாமி.
பொம்பளைய கூட சேர்த்துக்கின மாதிரி மாலை அதை போட்டுக்கினா அது உள்ள போற முடியாது.
ம்
அப்ப அதுக்கு தடையாகுது அது. இல்ல மரியாதை கிடைக்குது அதனால. ரெண்டாவது ஊரை சுத்தி பார்க்க முடியல.
சரிங்க சார்.
இது ஒரு ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டா இந்தியா புள்ள சுத்தி வந்துடலாம். கேள்வி கேட்டுட்டு பதில சொன்ன மட்டும் இப்படி பண்ணீங்கன்னா எப்படிமா?
சொல்லுங்க சார்.
இதுதாம்மா உண்மை.
இருமுடி எடுத்துன்னு போகிறோம்.
அங்க கைட்டின உடனே படி கீழே புல்நெட்டு நட்டுறோம் வரோம். அப்புறம் எங்க போச்சு? அது ஒரு முப்பது நாள் தடையா இருந்தது. முன்னெல்லாம் மாலை போட்டா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் வீட்டுக்கு போகக்கூடாது.
ம் ம்
வீட்டுக்கு போகாததுனால தான் இனி போனா திரும்பணும் திரும்ப மாட்டணும்ன்ட்டு வீட்டுல இருந்து கிளம்பும்போது ஒரு சூறக்காய் உடச்சிட்டு போவான். நான் வந்தா வருவேன்.
கல்லும் வெளியே வைக்கிறாங்க சாமி.
ஏமா
மஞ்சள் கல் கூட ஒன்று வைக்கிறாங்க சாமி வெளியே, மஞ்சள் பூசிட்டு பொட்டு வச்சு.
அதுதான் நான் இனிமேல் வந்தா வருவேன், இல்லை அப்படியே ஆடு புலி எதனா கொண்டு போட்டாலும் என்ன கொண்டு போடுவான் அப்படின்னு தேங்காய் வச்சுட்டு போவான்.
ஆ ம் ம் ம்
இந்த சாவு போனா சுத்திட்டு சூறக்காய் ஓடிப்பாங்க தெரியுமா?
ம்
சாவு தூக்கி போனோன்னு ஒரு தேங்காய் உடைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி தான் இது.
உடைக்கிறாங்க சாமி. ம்
நான் போயிடுவேன், வந்தா திரும்ப நான் திரும்புவேன், திரும்பலனா இல்லை தேங்காய் வச்சுட்டு போவான்.
ம்
இப்ப வீட்டுல பார்த்து நல்லா பொட்டாட்டி கூட மாலையை கட்டி செவுத்துல மாத்தி போட்ட
ம்
வேணாம்.
சாமி இருமுடி எதுக்காக சாமி? தலை தலையில இருமுடி எடுத்துக்கிட்டாங்க.
ஆ ஆமா, உனக்கு உங்க வீட்டுக்காரர் மூணு முடி போட்டாரு.
ம்
மூணு முடி போட்டா ரெண்டு பேர் சேர்ந்துறது ஆயிடும்.
ம்
அதனால ரெண்டு முடி போட்டா ரெண்டு முடி போட்டா கடவுளும் நானும் சேர்ற மாதிரி ஆயிடும். அதனால இரு முடி போட்டான், அதுக்காக போடுறான்.
சரிங்க சாமி.
அந்த வாய்க்கரிசி நான் போயிடுவேன், எல்லாரும் வாய்க்கரிசி போடுங்க, சுடுகாட்டில் சாவுல போட மாட்டாங்க, அது மாதிரி போட்டு வரணும்.
ஆமாம் சாமி.
இப்போ எல்லாம் வாய்க்கரிசி எல்லாம் தேவை கிடையாது.
சரி.
ஏன்னா வீட்டில் நல்லா மூக்கு முடிக்க சாப்பிட்றோம் மூணு வேளையும்.
ம்
அதனால அதெல்லாம் இப்போ தேவை கிடையாது. பக்தின்றது தூய்மையாகி அது போயிடுச்சு.
ம்
இப்போ பொழுதுபோக்குக்கு ஆகி போச்சு அது.
ம்
அதனால அதெல்லாம் வந்து இனிமேல் யூஸ் ஆகாது.
சரி.
ஏதோ போறான் ஒரு வேற மதத்துல போய் சேராத, அதுலயாவது எத்தையோ ஒன்று தூக்கி தலையில வச்சு சாமியே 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 சாமியன்னு போறேன்னு அது பெரிய சந்தோஷம் இல்லையா?
ம் சாமி, இப்போ நம்ம பாடம் செய்கிறோம். பாடம் செஞ்ச பின்னாடி இப்போ ரொம்ப தெளிவு கிடைக்குது. படுத்ததுமே தூங்கிடுறோம், எந்த யோசனையும் வர்றதில்ல. எந்த பெரிய துன்பம் வந்தாலும் நம்மளுக்கு குரு இருக்காரு, ரொம்ப தைரியம். இந்த தைரியம் எப்படி எங்களுக்கு வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல சாமி. புதுசா இருக்குது இந்த அனுபவமே.
நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், கோடிக்கணக்கான பணம் இருக்குது, எல்லாம் அவன் நினைச்சா வாங்கக்கூடிய வசதி இருக்குது.
ம் ம் ம்
ஆனா ராத்திரி படுத்தா தூக்கம் வரல இல்லை, அடுத்த வேளை சோத்துக்கு வழியே இல்லை, அவன் படுத்தா தூங்கிடுறான் இல்லையா?
ஆமாம் சாமி. ம் உடனே தூங்கிடுறோம் சாமி. உடனே பாடம் முடிஞ்சதுமே.
ஆமா தூங்கிடுறான்.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா தூக்கம் மனிதனுக்கு எங்கிருந்து வருது?
ஆ ம்
எங்கிருந்து வருது
தெரியல சார்.
தெரியாது, ஒன்றும் தெரியாத என்னை போட்டு சாவடிக்கணும். மனிதனுக்கு தூக்கம் மூளையிலிருந்து வருது.
ம்
அந்த மூளையில இந்த பாடம் பண்ணும்போது காத்து ஏறுச்சுன்னா தன்னறியாம ஒரு சோக்கம் வருது இல்லையா?
ம் ஆமாம் சார்.
அந்த சோக்கம் தூங்க வைக்கிது.
ம்
அந்த தூக்கம் எப்படிப்பட்டது இருக்குன்னா குழப்பமற்ற தூக்கமா இருக்கும்.
ம் ம் ஆமாம் சாமி. கன
பணக்காரன் ஒரு நாலு மணி நேரம் மூச்சு நின்று மீதி ரெண்டு மணி நேரம் தூங்கினா கூட குழம்பிக்கினே தூங்கிக்கின்னு நிற்பான்.
கனவும் வர்றதில்ல சாமி இப்போ.
எதுவும் வராது. கனவு வர்றதே மூளையினுடைய பாதிப்புல தான்.
ஆ
மூளை உறுதியாச்சுன்னா கனவு போயிடும். பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேம்மா, அவன் பத்துக்கினே இருப்பான், ஓன்னு கத்துவான், கேட்டா பேய் வந்து அமுக்குதுன்னுவான், காட்டேரி வந்து வெட்டுதுன்னுவான், முனேஸ்வரன் வந்து கொல்லுதுன்னுவான்.
ஆமாம் சாமி. ம் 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 ஆமாம் சாமி. ம்
அதெல்லாம் இது பண்றவனுக்கு வராது அப்படின்னு.
ம்
எத்தனை சாமி கும்பிட்டாலும் போகாதுமா, இதுல போயிடும்.
ம் ஆமாம்.
அதுதான் உங்களுக்கெல்லாம் நடந்துக்கின்னு.
எங்களுக்கு பசங்களுக்கு எப்படி நம்ம எதிர்காலம் எப்படி செய்ய போகிறோம், யார் யாரை பிடிக்க போகிறோமோ, சித்தப்பா வேணும், பெரியப்பா வேணும், சொந்த பந்தம்லாம் வேணும், இவங்களுக்கு நல்லது செய்யணும்னாலும் ரொம்ப அதெல்லாம் நினச்சி நான் நிறைய குழம்பியிருக்கேன் சாமி.
சரி,
இப்போ வந்து யார் வந்தாலும் சரி, யார் வரலனாலும் சரி, ஒரு தைரியம் இருக்கு சாமி.
ஆமா, நீ அப்பவோ நாலு பேரை பிடிச்சிருக்கணும், இப்போவோ ரெண்டு பேரை பிடிக்கணும் நீ.
அது எப்படி சாமி? ஆ ஆ ஆ சொல்லுங்க சார்.
தெரியுமா? ஆ தெரியுமா?
தெரியாது சார்.
யாரையும் பிடிக்காத எதுவுமே நடக்காது.
ஆ
யாரையாவது ரெண்டு பேரை பிடிக்கணும். ஒரு பொண்ணை பிடிக்கும், மூணு புள்ள இல்லை உனக்கு, அப்போ ஒரு பொண்ணை பிடிக்கணும், பணத்தையும் பிடிக்கணும்.
ஆமாம் சார். ம் ம்
இது ரெண்டும் பிடிச்சிக்கினீங்கன்னா யார் தெய்வ தரிசனம் இல்லாத பண்ணலாம். இது ரெண்டையும் பிடிச்சிதான் ஆகணும் நீ.
சாமி நீங்கள் தான் சொல்லியிருக்கிறீங்க, நம்ம பொண்ணு கேட்கறதுக்கு போனால் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது, நல்ல குணமான பொண்ணு தான் வேணும்.
ஆமா, அது வாழ்க்கைக்கு என்ன வேணும்?
அந்த நம்பிக்கை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துட்டீங்க இல்லையா சாமி.
வாழ்க்கைக்கு என்னம்மா வேணும்?
நல்ல குணம்தான்.
வாழ போறது போட்டுன்னு வர பொருளா அந்த பொண்ணா?
ஆமாம், குணம்தான் சாமி வேணும்.
அப்போ அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணா இருக்கணும், குணமுள்ள பொண்ணா இருக்கணும், நாலு பேரையும் அனுசரிக்கிற பொண்ணா இருக்கணும்.
ஆமாம்,
அது மட்டும்தான் எதிர்பார்க்கணும். அங்க உட்காந்து வியாபாரம் பண்ணக்கூடாது. எத்தனை சாரம் போடுற, என்ன கார் வாங்கி தர, என்ன பங்களா வாங்கி தரேன்னு கூடாது.
எங்களுக்கு
என்ன மாப்பிள்ளை உன் புள்ள அவ வீட்டுக்கு போயிடுவோம்.
ஐயா தான தர்மம் நிறைய செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க, பாவங்கள் கழியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்மா, வாழ்க்கையில மனிதன் பாவத்தையே செய்து தலைமையில வச்சு சுமந்துக்கணும் பல வேதனைகள் பட்டு சாகுறாம்மா.
ம்
ஆனா இவனுக்கு பாவம்ன்றது அது அடையாளம் இல்லாததுனால தெரியல இவனுக்கு.
ஆமாம். ம் ஆனால் எ
இவனுக்கு எது பாவம் எது புண்ணியம்னு அடையாளம் கிடையாது இல்லையா?
ஆமாம் சார்.
அடையாளம் இல்லாதால தெரியல, தெரியாதால இவன் மேற்கொண்டு மேற்கொண்டு செய்துக்கினே இருக்கிறான்.
ம் ம்
ஆனால் புண்ணியத்தை செய்தீங்கன்னா அந்த பாவத்தினுடைய பலம் குறைஞ்சிடும்.
எங்களுக்கு அந்த வழியெல்லாம் தெரியாம தான் சாமி.
ஏமா நீ என்ன பண்ற, ஒரு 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 கோணி மூட்டை பணம் கட்டிக்கோ, நான் எப்படி புண்ணியம் பண்ணணும் அப்ப வா என்கிட்ட, எனக்கு பாதி தள்ளு,
அந்த வழியெல்லாம் எங்களுக்கு தெரியாது. தான தர்மம்னா என்னன்னே தெரியாது சாமி, எங்களுக்கு தெரியாது சாமி. இப்போ இல்லை சாமி, நீங்க அது அது கொடுக்குறேன் சாமி, கண்டிப்பா செய்யறேன் சாமி, கண்டிப்பா செய்யறேன் சாமி.
எனக்கு பாதி தள்ளினா நான் கொஞ்சம் புண்ணியம் கொடுக்குறேன், மீதிய உலகத்துக்கு தள்ளு, உலகம் உனக்கு புண்ணியம் கொடுக்கும்.
ஆ.
பக்தர்களுக்கெல்லாம் இல்லையா?
பக்தர்கள் கிடைக்கும் கண்டிப்பா.
அதுதான் நான் கேட்கிறேன். பக்தர்கள்னா எப்படி சீடர்கள்?
என்னை யார் நினைக்கிறானோ அவன் பக்தன்.
நாங்க உங்களை தூங்கும் போதும் எந்திரிக்கும் ஆ
இல்லம்மா, பக்தன்றது யாரு? இப்ப ஒரு கட்சிக்காரங்கிறான், யார இப்ப நான் நூறு தலைவர் இருக்கிறாங்க, யாருக்கு தொண்டைன்னு தெரியுமா?
ஆமா ஆமா
எந்த கட்சி கொடி கட்டிங்கிறானோ, எந்த கட்சி வேஷ்டி கட்டிங்கிறானோ, இவன் அவனுடைய தொண்டன், இவன் அவனுடைய தலைவன் தெரியும். அது மாதிரி நான் சொல்றபடி யார் நடந்தானோ, நான் சொல்ற துணி யார் கட்டிங்கிறானோ அவன் என்னுடைய பக்தன் நான் நினைச்சுக்கணும்.
அப்போ நாங்க பக்தருங்கிறவங்க நாங்க என்ன மாதிரி இருந்துக்கணும்?
ஏமா,
நாங்க பக்தர், உங்க பக்தர் அப்படிங்கிறத நாங்க எப்படி
இது நான் சொல்ற மாதிரிலாம் உங்களால வாழ முடியாது.
முடியும்?
இது சும்மா நம்ம பொழுதுபோக்கு ஒன்னா பேசலாம், வாழ்க்கையில வாழ முடியாது. வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரே ஒரு எண்ணம், நம்ம வாழ்நாளை இவ்வளவு நாள் வீணா போயிடுச்சு, இனிமேலுக்கு எவ்வளோ நாள் வாழ்வோம் நமக்கு ஒன்றும் நில நிலை இல்லாத வாழ்வு. அந்த வாழற காலம் வரைக்கும் என்னால் முடிஞ்ச நன்மையை நான் இந்த உலகத்துக்கு செய்கிறேன்னு செய்யுங்க, அதுவே நல்ல வாழ்வு.
நான் இங்க வந்து ரெண்டு மூணு வருஷமா வர்றேன். சாரி, நான் உபதேசம் வாங்கலப்பா. என் மனசு வந்து நான் பிறக்கும் போதே மனத்திடம், நமக்கு எது கிடைக்கணுமோ அது கிடைக்கும்.
அவ்வளோதான்.
நமக்கு எது கிடைக்கலையோ கிடைக்காதோ அது இறைவனால நிர்ணயிச்சது, அது தெரிஞ்சு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த தானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னது, அன்னதானம் பண்ணணுங்கிறத சொன்னீங்க நீங்க. அதை என் மனசுல நான் பதிய வச்சு போன வருஷம் ஆரம்பிச்சேன் ஒரு மூணு பேருக்கு. ஏன்னா எடுத்த உடனே நான் பத்து பேருக்கு செய்ய போறேன், நான் இருநூறு பேருக்கு செய்ய போறேன், என்னால முடியாது. நான் பிள்ளைங்க தயவுல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். மூணு பேருக்கு என்னால ஒரு மாசத்துல ஒரு நாள் செஞ்சேன். இன்னைக்கு ஏ ஒன்பது பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் மாசம் மாசம்.
இந்த அம்மா பெங்களூர்லேருந்து வராங்க.
ம் ம்
திண்டுக்கல்ல மாதம் மாதம் எனக்கு அன்னதானம் பண்ணுறாங்க என் பிறந்த நாளைக்கு.
அன்னதானம். ம்
அப்போ இந்த அம்மா சொல்லிக்கிறாங்க அவங்களாண்ட நானும் ஒரு பங்கு காசு தரேன் அன்னதானம் பண்ணுங்கன்னு.
ம் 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 ம்
அப்போ அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் சொன்னேன் அது மாதிரிலாம் வாங்கி அன்னதானம் பண்ணாத.
பண்ணாது. ம்
அந்த அவங்க கொடுக்குற காசை அவங்க ஒரு முடிஞ்சது ஒரு அஞ்சு பேருக்கோ பத்து பேருக்கோ பண்ணட்டும், அது அவங்களுக்கு புண்ணியம் அப்படின்னு சொன்னேன்.
ம் பண்ணட்டும். ஆ, அதுதான். ஆ ம்
இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, போன மாதம் கூட அறுபது பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கிறாங்க பெங்களூரில், இல்லையா?
ஆ ம் ம் ம்
சரவணா ஸ்டோரில் ஒரு பையன் வேலை செய்கிறான், அவன் அன்னாடம் அன்னதானம் பண்ணுறான்.
ம் ம் ஓ, அன்னாடு.
பாடி சிவன் கோயிலாண்ட என்னுடைய ஃபோட்டோ வச்சுட்டு தேங்காய் உடச்சி வச்சுட்டு டெய்லி ஒரு முப்பது பேருக்கு காலையில் டிஃபன் கொடுத்துட்டு தான் வேலைக்கு போகிறான்.
ம் ம்
இது யார் யார் மனசு எப்படி இருக்குதோ, யார் யாருக்கு வசதிகள் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி செய்யுது.
ம் மனசு.
இதெல்லாம் நம்ம சொல்லி செய்கிற விஷயம் கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்பட்டு செய்யறது.
ம்
இப்போ மாதம் மாதம் எனக்கு திண்டுக்கல்ல என் பிறந்த நாளைக்கு அன்னதானம் பண்ணாங்க.
ம்
இதுதான் உண்மையான பிறந்த நாள் வர்றது இருபத்தி ஒம்பது.
ஆமா. ம்
இந்த இருபத்தி ஒம்பது திருப்பூர், மின்ட்டு,
ம் ம் ம்
கள்ளக்குறிச்சி, இது மாதிரி பல ஊர்களில் அன்னதானம் பண்ணுறாங்க. அன்னதானம்னா அஞ்சு பேர் பத்து பேரில்
பெங்களூர்லயே பண்றோம்.
ஆ ஆயிரக்கணக்கான அன்னதானம் இந்த ப ப இருபத்தொம்போதாம் தேதி நடக்குது.
ம் நம்ம கோயில்ல
நம்ம கோயிலில் எதுவும் கிடையாது.
நீங்க கேக்கு வெட்ட
ஏன்னா நானே போடக்கூடாது, அது நான் புகழ தேடுற மாதிரி ஆகிடும். சீடருங்க தான் பண்ணணுமே தவிர நான் பண்ணக்கூடாது. என்னுடைய பிறந்த நாளுக்கு நான் கேக்கு வெட்டு, என் பொண்டாட்டிக்கு ஒரு மாலை போடு, ஏன் பொண்டாட்டி ஒரு மாலை போடு அப்படின்லாம் நான் போனதே இல்லை இது வரைக்கும்.
ம் நாங்க நாங்க நினைக்கிறோம். ம் நாங்க நினைக்கிறோம்ப்பா.
இந்த வருஷம் ஐம்பதாவது கல்யாண நாள் எனக்கு.
ம் ம்
என் கல்யாணம் ஆகி ஐம்பது வருஷமாச்சு. இந்த ஐம்பதாவது கல்யாண நாள் கொண்டாடணுன்ட்டு எங்கள் பசங்க என்ன பண்ணாங்க எங்களுக்கு தெரியாது. தெரியாத இவனுங்க ஏதேதோ ஏற்பாடெல்லாம் பண்ணின்னுக்கிறானுங்க. எனக்கு ஒரு சந்தேகம் வந்து, என்ன பசங்க செய்யற வேலையை விட்டுட்டு செய்யக்கூடாத வேலைலாம் செய்துங்கிறானுங்க, இவனுங்க வேற ஏதோ ரூட்டு மாறி இருக்கிறானுங்கன்னு கேட்டேன் நான். என்னடா பண்ணுறீங்கன்ட்டு. ஆ எல்லாம் உங்களுக்கு வேணாப்பா, நான் நான் தெரிஞ்சுக்கினேன். பதிமூணாம் தேதி என் கல்யாண நாள், அதான் என்னடா பண்ணுறீங்கன்னு.
எப்போ அது என்ன பதிமூணு?
பதிமூணு மாசி.
மார்ச் பதிமூணு. ம், பங்குனி
ஆமாம், மார்ச் மாதமா?
இல்ல, அதான் போன மாசம் பங்குனியில பிறந்தீங்க.
ஆமாம் ஆமாம், போன மாதம் கல்யாண நாள், மூணாம் மாதம்.
ஓ, கல்யாண நாள். ஓ, சரி சரி சரி. ஆ ஆ சித்திரை.
அப்புறமா பார்த்தா இவனுங்க ஒரே கூட்டம் கூட்டிடுச்சு கூட்டாண்ட.
ஆ,
அடப்பா இவங்க ஏண்டான்னா அப்புறம் இதெல்லாம் போட்டு என்னென்னமா பண்ணானுங்க. நான் சொன்னேன், இந்த எந்த விளம்பரத்தையும் நான் விரும்புறதில்லை. எனக்கு இந்த மாலை போடுறது, நான் போட்டுக்கிறது, இதெல்லாம் நான் விரும்புறதில்லையே.
இது தானா கிடைக்காது இல்லைங்கப்பா. எனக்கு வந்து மாலை போடுவாங்களா எல்லாரும்?
இல்லைம்மா, இதெல்லாம் ஏண்டா எனக்கு பண்ணுறீங்கன்னு.
ம் ஏ
இதில் ஒரு விஷயத்த சொல்கிறேன் நான், ஏன்னா இது வரைக்கும் நான் பேசுனதில்லை, அதை பேசுகிறேன்.
ம் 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 சொல்லுங்க.
ஒரு தாய் தகப்பன், அவங்களுக்கு நாலு பிள்ளைங்க.
ம் ம்
இந்த நாலு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், அது அவங்க கடமை.
கட்
இந்த நாலு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ண உடனே அந்த நாலு பிள்ளைங்களுக்கு நாலு புள்ள பிறக்கணும், பேரம்பேத்தி எடுக்கணும்.
ம் ம்
இந்த பேரம்பேத்தி கூட எல்லா தாய் தப்புனாலும் எடுத்துட முடியும்.
முடியும்.
சில பேர் வந்து தாய் இருப்பா, தகப்பன் இருக்க மாட்டான், தகப்பன் இருப்பான், தாய் இருக்க மாட்டா. இப்படி உலகத்தில் நடக்கிறது சகஜம். ஆனால் நான் கல்யாணம் பண்ணி என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி என் பொண்ணுனுடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி அதுக்கு ஒரு பொண்ணு பிறந்தது.
அதுக்கு ஒரு குழந்தை.
இப்போ நாலு தலைமுறை ஆகிப்போச்சு. இந்த நாலு தலைமுறை இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இதில் யாராவது அம்மா இருப்பான், அப்பா இருப்பாங்க.
ஆ அப்பா
ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே இருக்கிறோம் இல்லையா? இது அவன் வகுத்த விதி.
அவன்
இது நம்மளால் நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது. நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துடாது. அவன் எதை முடிவு பண்ணிக்கிறானோ அதான் நடக்கும். அதனால் நினைவுகள் நமது, முடிவுகள் இறைவந்துன்னு விட்டுடணும். நான் தான் முடிவு பண்ணுவேன்னா உன் முடிவெல்லாம் செல்லாது. சொல்லுமா.
அப்பா, எனக்கு முதல் உபதேசம் கொடுக்கும்போது எதுக்காக நீ இங்கே வந்த அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு மன அமைதி வேணும்னு நான் கேட்டேன் அப்பா. ஆனால் எனக்கு இப்போ மன அமைதி இருக்குது.
ஆ
ரொம்ப குழப்பத்தில் இருந்தேன், இப்போ ஓரளவு தெளிவாகவும் இருக்கேன்.
சரி, அதில் ஒன்றுமே கேட்காது போல இருக்குதம்மா நீ பேசுறது. இது மைக்கு, நான் மைக்கில் பேசுறதும் நீ மைக்கில் பேசுறதும் எதுக்கு தெரியுமா?
அவங்க சாப்பிடாம இருக்காங்க.
மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு தான். நான் இல்லை சாமி, நான் இப்படி பண்ணேன் சாமி.
ஐயா ஐயா முதல் உபதேசம் கொடுத்தாங்க.
ம்
அப்போ என்னை கேட்டாங்க, எதுக்காக நீ இங்கே வந்திருக்க அப்படின்ட்டு. எனக்கு மன அமைதி வேணும் அப்படின்னு நான் இங்கே வந்திருக்கேன் சாமின்னு சொன்னேன். ஆனால் இப்போ எனக்கு மன அமைதி இருக்குது, நான் தைரியமாகவும் இருக்கேன் சாமி. அதுக்கு காரணம் நீங்கள் தான். அதெல்லாம் கிடை கிடைக்கிறது
அதுக்கு காரணம் நான் எல்லாம் இல்லை, என் மேலே பழிய போடாத.
அப்பா. நான் எதுவாக நினைக்கிறேன் அதுவாக அந்த இடத்துல வந்து எப்படியாவது மன அமைதி கிடைக்குதுப்பா.
ஆ அதான் மனிதன் பகவத்கீதையில ரொம்ப அழகா வார்த்தையை சொல்லுவான். ஒரு மனிதன் எதை நினைக்கின்றானோ அவன் அதுவாக மாறுகின்றான். ஒரு மனுஷன் அவன் எதை விரும்புறான், நான் ரவுடி ஆகணும்னு நினைச்சா ஒரு நாளைக்கு ரவுடி ஆயிடுவான். நான் நல்ல ஞானி ஆகணும்னா ஒரு நாளைக்கு ஞானி ஆவான். நான் சுத்த பொறுக்கி ஆகணும்னா ஒரு நாளைக்கு பொறுக்கி ஆவான். நல்ல குடும்பஸ்தனாக்கணும்னா. அப்போ இந்த எல்லாத்துக்கும் செயல் தான் காரணம், நினைவு தான் காரணம்.
இந்த மன அமைதி எல்லாருக்கும் கிடைக்காதுப்பா. அதை தேடிதான் நிறைய பேர்.
கிடைக்காதுன்னா எப்படிம்மா கிடைக்கும்? நீ தேடி வந்த உனக்கு கிடைச்சது, வீட்டுல இருந்தா கிடைக்குமா?
ம்.
நான் விற்கிற பொருளை வாங்கி போய் கொடுக்கறதுக்கு.
இல்லப்பா.
இது நீ தேடி வந்த உனக்கு கிடைச்சது, மற்றவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
அண்ணா ம் ம்
எப்படி கிடைக்கும்? அவங்க வந்து அவங்கள அவங்க தேடும் போது தான் அந்த மன அமைதி கிடைக்கும்.
ம்
வாயில நீ என் வீட்டு பக்கத்துல ஒரு ஒரு அம்மாக்குறாங்க, மன அமைதியில இருந்தா கொஞ்சம் மன அமைதி கொடுங்கன்னா நான் நிறைய கொடுக்க முடியும். அவ அவன் தான் உபயோகப்படுத்திக்கணும். அதை தான் சொன்னேன், என்னால நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, உன்னால நடக்கக்கூடிய விஷயம். நீ வரலன்னா நான் உன் வீட்டுக்கு வந்து உபதேசம் கொடுத்துப்போன்னா உனக்கு அமைதி கிடைச்சிருக்குமா?
இல்லைப்பா
நான் எப்பவுமே என்னை பெருமைப்படுத்தி நான் பேசுனதே கிடையாது. நான் ஒரு சாதாரண ஆள்.
இல்லைப்பா, எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய கவலாவது இருக்கட்டும், நாங்கள் அப்பாவை நினச்சோம்னா அது அப்படியே எப்படி அதை மறக்கிறோன்ட்டு எங்களுக்கு தெரியலப்பா.
அது போட்டோம், அது போட்டோம்.
இல்லைப்பா, நிறைய பெரிய விஷயம்ப்பா அது.
திருமூலர் சொல்லுவாரு,
அழுதுனே இருப்பேன்ப்பா அந்த வார்த்தைலாம் கேட்டானா.
திருமூலர் சொல்லுவாரு,
ம்
மனுஷனுடைய உயிர் இருக்குதே, அது எங்க நினைக்குதோ அங்க போயிடுமா, எந்த செயல் நினைக்குதோ அது அங்க இருக்குமா. அது மாதிரி என்னுடைய சி இப்போ கூட அவர் சிவகுமார் சொன்னார் தெரியுமா, கனடா சிவகுமார், நாங்கள் நினைச்சா ஃபோன் பண்றாரு, அது எப்படி அவருக்கு தெரியுதுன்னு தெரியல.
ம்
இது ஆயிரம் லட்சக்கணக்கான ஃபோனுங்க. சில பேருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போன்னா ஃபோன் பண்ணுவேன், சில பேர் ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருந்தால் ஃபோன் பண்ணுவேன்.
ம்
இது மாதிரிலாம் நடக்கும். இது ஒரு அபூர்வமான விஷயம்.
ம்
இதுக்கு திருமூலர் சொல்றாரு, மண்மனம் எங்குண்டு வாய்வு அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாய்வு அங்கில்லை, மண்மனத்துள்ளே மனோலயமாமேனார். மனுஷனுடைய மனசை உள்ளுக்குள்ள அடக்கி அவன் எதை எங்க நினைக்கிறானோ அது அங்க பாயுமா. அப்போ உன்னுடைய மனசை உனக்குள்ள அடக்கி நீ என்னுடைய நினைவு வரும்போது உன் உயிர் என்கிட்ட வருது.
ம்
இதான் உறவு.
நல்ல தைரியம் கொடுக்குறீங்கப்பா. அப்பா நாங்க ஆசிரமம் இல்லப்பா, இந்த தைரியம் எல்லாம் எங்களுக்கு எப்படி அது கிடைச்சதா?
உண்மையை சொல்றேம்மா, தைரியத்தை கொடுக்கல, உண்மையை சொல்லிங்கிறேன் நான்.
ஏ பெரிய அபூர்வமா இருக்குப்பா. என் தம்பி கேக்குறான், பத்து மணிக்கு நீ வண்டியில போறியே அங்கிருந்து, என்ன தைரியம்?
என்ன பண்ற?
மாமா இருந்தா போல போய், என் கூட அப்பா இருக்கிறாரு, எங்கிருந்து இந்த தைரியம்?
அதனால மனிதனுடைய வாழ்வே நம்பிக்கையோட வாழணும். ஆனா அந்த நம்பிக்கையை அவ நம்பிக்கையா மாறிடக்கூடாது. அவ நம்பிக்கையா மாறுச்சுன்னா அந்த செயல் நடக்காம போகும்.
பயம்ன்றது கூட தெரியலப்பா. இப்ப எங்களுக்கு பயமே தெரியலப்பா.
என்ன பயம் எப்படிம்மா வரும்? நீ ஊரை பார்க்கும்போது உனக்கு பயம் வரும், உன்னை பார்க்கும்போது பயம் வராது. அலெக்சாண்டரு வெளிநாட்டுக்கார பெரிய மன்னன்.
அவன் ஒரு போராளி.
ம்.
அவன் என்ன பண்ணான், ஏ இதெல்லாமா என்ன சொல்ல வச்சுக்கின்னு உலக விஷயத்துல இதெல்லாம் ஏம்மா எனக்கு இந்த வம்பெல்லாம்
இல்லப்பா, எங்களுக்கெல்லாம் மிராக்கலா இருக்குதுப்பா, எங்களுக்கு நடக்கிறது மொத்தமே.
ஏம்மா ஏம்மா இது மாதிரிலாம் இப்போ எனக்கு பொய்யெல்லாம் என்கிட்ட பேசாதீங்கம்மா.
இல்லப்பா, எங்க கூட நீ
எங்கெல்லாம் எவ்வளோ படிச்சவங்க எல்லா விஷயத்தையும் படிச்சவங்க, நான் ஒரு மண்ணாங்கட்டி மாதிரி கிடக்குறவன், என்ன என்ன போய் சொல்ல சொல்கிறீங்க? அலெக்சாண்டரு உலகத்தையே ஜெயிச்சுன்னு வரான்,
ம்.
இந்தியாக்குள்ளே வந்துட்டான். இந்த சாமியாருங்கெல்லாம் இந்தியாக்குள்ளே தான் நிற்பாங்க, வேறு அமெரிக்காவில் இருக்க மாட்டாங்க, இங்கிலாந்தில் இருக்க மாட்டாங்க.
ம்.
சாமியார்ன்றவன் இந்தியாவில் தான் இருப்பான்.
சரிங்கப்பா.
எல்லாத்தையும் ஜெயிச்சுன்னு வந்தான். அலெக்சாண்டர்னுடைய தளபதி அமிச்சு அந்த ரெண்டு சாமியார் இருக்கிறான் கூட்டுன்னு வாடான்றான். அந்த தளபதி போய் இது மாதிரி அலெக்சாண்டர் வந்துக்கிறாரு, உங்களை பார்க்கணுமா, நீங்கள் வரணும்னா.
ம்.
யார் அவன் அலெக்சாண்டர்ன்றான். யாரு? சாமியார்.
சாமியார்.
அலெக்சாண்டர்னா உலகம் பயப்படுது.
ம்.
அஞ்சு அலெக்சாண்டர்னா இந்தியாவில் இருக்கிற ராஜாலாம் பயப்படுறான்.
ம்.
ஆனால் ஒத்த பைசாவுக்கு உதவாத சாமியார் கேட்குறான், யார் அவன் அலெக்சாண்டரு, அவனை போய் நான் பார்க்கணுமா, அவன் என்ன வந்து பார்க்க சொல்றான்னா இல்லை. அப்போ எவ்வளோ தைரியம் ஒன்றும். அந்த தைரியம் எதில் வந்தது? இந்த பாதையில் வந்தது. அதனால் அவன் சொன்னான். இவன் போய் அலெக்சாண்டரை பார்த்தான். அலெக்சாண்டர் போய் அந்த சாமியாரை பார்த்தான். நான் உலகத்தையே ஜெயிச்சுக்கிறேன்னா என்னடா எடுத்து போக முடியும்? ஒரு புடி மண் எடுத்து போக முடியுமாடா?